Liberty Tamil நேயர்களுக்கு வணக்கம். இனி கள்ளச்சாராயம் விற்றால் அந்த பகுதி காவலரை பொறுப்பேற்றுக் கொள்ள வேண்டும் என்றும், கள்ளச்சாராயம் காய்ச்சுபவர்களுக்கு 10 லட்சம் அபதாரம், மேலும் ஆயுள் தண்டனை வழங்கப்படும் என்று முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் அறிவித்திருக்காங்க. இதை மக்கள் எப்படி பார்க்குறாங்கன்றதை கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க.
இது வந்து நல்ல அறிவிப்பு. இது வந்து மனுஷ ஜனங்களுக்கு இனி குடிக்க மாட்டாங்க, ஒரு பயம் இருக்கும். ஆனால் வந்து குடிச்சிட்டு அவங்களா சொந்தமாக குடிச்சிட்டு இவர் மேலே பழிய போடுறதோ இல்லை ஸ்டேஷன் போலீஸ்காரங்க மேலே பழிய போடுறதோ தவறானது. டெய்லி குடிக்கிறாங்க, அப்போ வீட்டில் இருக்கிறவங்க குடிக்கக்கூடாதுன்ற அந்த கண்டிஷன் பண்ணியிருக்கணும். குடிச்சிட்டு ஒரு வருஷமாக குடிச்சிட்டு திடீர்னு ஒரு சேதாரம் ஆகும்போது கவர்மெண்ட்டு மேலே சொல்கிறது தவறு.
ஸ்டாலின் சொன்னதா நல்ல ஒரு அறிவிப்பு தான் இதுங்க. கண்டிப்பாக இது மாதிரி இது பண்ணணும். இது நல்லது தான். இது கள்ளச்சாராயத்தை ஒழிக்கணும். இல்லாட்டி kallakurichi என்ற பேரை கள்ள இருக்கனால அது குறிச்சியை ஊரை பேரை மாற்றிடணும். kallakurichi இருக்குல்ல, முதல்ல கள்ள வருது, அதனால் பேரை மாற்றணும். எல்லாம் கள்ளக்குறிச்சியை கள்ள குடித்து குடித்து தான் அந்த கள்ள சாராயத்தை எல்லாருமே அழிஞ்சாங்க. ஆனால் அழிஞ்சது வந்து அவங்க தான் கஷ்டப்படணும், அவங்க ஃபேமிலி தான் கஷ்டப்படணும். அதனால் மற்றவங்களுக்கு ஏதோ இது கிடையாது. அதனால் இப்போ எந்த அரசியல்வாதி வந்தாலும் அது வந்து நாட்டுக்கு நல்லது செய்யணும், எந்த கட்சி இருந்தாலும் சரி. ஆனால் அவங்களுடைய இது சுயநலத்துக்காக இது பண்ணக்கூடாது. ஆனால் இவர் ஸ்டாலின் பண்ணுறது நல்லது. ஆனால் ஸ்டாலின் ஆட்சினால் இப்போ நல்லா தான் நடக்குது உண்மையில். நான் எந்த கட்சியும் கிடையாது, ஆனால் அவருக்கு ஆதரவாக பேசுகிறேன் நான். ஆனால் admk எடப்பாடி வந்து ரொம்ப மோசமான ஆள். அந்த ஆள்னால் ஊரே கெட்டு போயிடுச்சு.
அது கரெக்டு தான் அவர் சொன்னது. ஏன்னா அந்த இடத்துல கள்ளச்சாராயம் விற்கிறாங்கன்னா அவங்களுக்கு தெரியாமல் நடக்காது. அவங்களுடைய இதில் தான் அந்த ஒரு பார்வையில் தான் அது நடந்துன்னு இருக்குது. அவர் எடுத்த முடிவு நல்ல முடிவு, கரெக்டான முடிவு தான்.
இது கரெக்ட் தான் சொன்னாங்க. அவர் போட்ட சட்டம் வந்து கரெக்ட் தான். இனிமேல் யாருமே காசு கூடாது அது மாதிரி சரிதா? காசுனா அவள் தான். நான் 10 வருஷம் ஆயில் ஃபுல்லாக அவள் தான் உள்ளே இருக்கணும். நான் அவர் போட்ட சட்டம் கரெக்ட் தான்.
சந்தோஷமாக இருக்குது. திரும்ப வந்து தப்பு நடக்காமல் இருக்கிறதுக்கு நல்ல ஒரு வழி இதாக இருக்குது. ஆமாம், இப்போ போலீஸ் தான் தடுக்கிறவங்க, அவங்க தான் காவல் தானே, மக்களுக்கு காவல் பாதுகாக்க பண்ணுறாங்க. அவங்க செஞ்சு தான் பார்க்கணும், அவங்க தான் கவனிக்கணும், பார்க்கணும்.
tamilnadu டில் கள்ளச்சாராயம் உண்மையாக ஒழிக்கணுங்கிறது தான் ஸ்டாலினுடைய கொள்கை. அதை அரசாங்கத்துக்கு நம்ம மாதம் மாதம் கலெக்டரை கூட்டி மீட்டிங் போகிறாரு, போலீஸ்க்கு ஆஃபீஸரும் கூட்டி மீட்டிங் போகிறார். போட்டு நம்ம மேலே நம்பிக்கை வைக்கிறார். நம்ம நல்லது செய்கிறோம், மக்களுக்கு நல்லது செய்கிறோம், நல்ல சம்பளம் கொடுக்குறோம், அவளை டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது, சொன்னால் செய்வாங்கன்னு ரொம்ப நம்பிக்கை அந்த தலைவர். படித்து டெய்லி பேப்பர் படிக்கிறேன், புக்கு படிக்கிறேன். 50 வருஷம் திமுகவுடைய நடவடிக்கை என்ன, அந்த சட்டங்கள் எப்படி இருக்குது, அவர் நம்ம மக்கள்கிட்ட எப்படி நடத்துக்கிறாங்க நல்லா எனக்கு தெரியும். திமுக நல்ல கொள்கை உள்ள கட்சி. ஆனால் ஸ்டாலின் திருப்பி நல்லா மக்களுக்கு நல்லது செய்யணும்னு நான் ஆர்வம் வந்தார். அப்பப்போ மாதம் மாதம் கூட்டம் போடுறார், கலெக்டர் கூப்பிட்றாரு, கமிஷனர் கூப்பிட்றாரு, எல்லா மாவட்டத்தை தாசில்தாரும் கூப்பிட்டு பேசுகிறாரு. நல்லபடியாக கவனிங்க, நீங்கள் ஏதாவது தப்பு பண்ணால் அது எனக்கு தான் சாருன்னு சொல்லி ஒரு வற்புறுத்துறாரு. நாங்கள் நல்லா பார்க்குறோம் ஐயா, நல்லா பார்க்குறோன்னு இந்த 3 அதிகாரியும் கவர்மெண்ட்டை ஏமாத்துது. போலீஸ் இலாக்கா, கலெக்டரு, தாசில்தார் 3 பேருமே மக்களை ஏமாத்துறாங்க. நம்ம நம்பிக்கையாக இருந்தார் ஸ்டாலின், அதனால மாட்டிக்கிடுச்சு.
முதலமைச்சர் சொன்னது நல்லா வரவேற்கத்தக்க விஷயந்தான் அது. அதை வந்து அப்படியே ஃபாலோ பண்ணோம் எல்லாருமே, அது இது பண்ணோம். அதனால் அவர் கொண்டு வந்தது நல்ல. ஆனால் அதுக்கு வந்து அவருக்கு ஆப்போசிட்டாக பேசுகிறவங்க வந்து வேணும்னே அவங்களுடைய அரசியலை வச்சு அவங்களுக்கு இது பண்ணுறாங்க, பார்க்குறாங்க, பிளான் போட்டு மக்களை கவர் பண்ணுறதுக்கு அப்புறம். ஆனால் மக்கள் யாரும் சாய மாட்டாங்க, எடப்பாடி பக்கம் கண்டிப்பாக சாய மாட்டாங்க. அந்த பாராளுமன்றத்தில் வந்து நாங்கள் வந்து ஒத்த விரலால் ஜெயிப்போம்னு சொல்லிட்டு தந்தி பேப்பரில் போடும், ஒத்த விரலால் ஓங்கி அடிப்போம் திமுக காரனை போட்டாங்க. அவங்க எங்கே எந்த தொகுதியிலையும் ஜெயிக்கல. அவர் அந்த 10 விரலை தான் தலையில் அடிச்சுன்னு ஒப்பாரி வைக்கணும்.
அது நல்ல விஷயம், அதை வரவேற்க வேண்டிய விஷயம். ஆயுள் தண்டனோட தூக்கு தண்டனை கொடுத்து இன்னும் நல்லாயிருக்கும். ஏன்னா இன்றைக்கி வந்து 66 பேர் என்னமோ இறந்துருக்காங்களாம் அந்த சாராயம் சாப்பிட்டு. இப்படி ஒவ்வொரு தடவையும் போயின்னு இருக்காங்க இல்லையா? ஒரே தடவை காசுறவங்க போயிட்டாங்கன்னா அவங்க நிம்மதியாக இருப்பாங்கல்ல. அப்படி பண்ண சொல்லுங்கள். ஆமாம்மா, மக்களுக்காக தானே எடுத்திருக்காரு. ஏன்னா மக்கள் வந்து அவசரப்படக்கூடாதுன்றதுக்காக தானே எடுத்திருக்காரு. நல்ல முடியுமா அது?
போலீஸாக பொறுப்பு ஏற்றணும், மக்கள் கிடையாது. அதை வந்து இப்போ போலீஸ் வந்து கொடுத்தாங்க, போலீஸ் தான் ஏற்றுக்கணும் அது. சரிதா?
எங்கள் தளபதி எடுத்தது ஜனங்களுடைய இனி குடிக்கக்கூடாது, குடித்தா ஒரு பயம் இருக்கும், அதை செய்கிறவங்களுக்கு ஒரு பயம் இருக்குன்ற நோக்கத்தில் தான் எங்கள் தளபதி இதை எடுத்திருக்கிறாரு. அவர் எது செய்தாலும் நல்லது தான் செய்வாரே தவிர தீங்கு செய்ய மாட்டார். ஏன்னா அவரும் ஒரு நம்ம வீட்டில் ஒரு குடும்பம் நடத்தும் பொழுது எவ்வளோ ஒரு 10 ரூபாய் கம்மியானால் நம்ம எப்படி மென்டல் டார்ச்சர். அப்போ அவர் நாட்டையே ஆள்றாரு, ஃப்ரீ பஸ் கொடுக்குறாரு, 1000 ரூபாய் மகளிருக்கு எனக்கு 1000 ரூபாய் வரல, இருந்தாலும் சொல்கிறேன், 1000 ரூபாய் மகளிருக்கு கொடுக்குறாரு, மாற்றுத்திறனாளிக்கு எல்லாத்தையும் அவர் சமாளிக்கணும். அதையும் நம்ம யோசிக்கணும். ஏதாவது இறந்துட்டா அரசாங்க கிட்ட போய் நிவாரணம் கேட்குறாங்க, அது அவர் என்ன பண்ண முடியும் சொல்லுங்க பார்க்கலாம். அவர் ஸ்தானத்துல இருந்து பார்க்கும் பொழுது எவ்வளோ சமாளிப்பார் அவர் தளபதி சொல்லுங்க. நம்ம குடும்பத்தையே ஒரு 2 பேருக்கு சமாளிக்க முடியல, நாட்டை அவர் எப்படி சமாளிப்பார்? அதை நம்ம யோசிக்கணும். இல்லை, குடிக்கிறதுக்கு முன்னாடி வீட்டில் இருக்கிறவங்க கண்டிஷன் பண்ணணும். குடிச்சிட்டு திடீர்னு ஆனோன்னு இவரால தான் அவங்களால தான் நம்ம அடுத்தவங்க மேலே பிளைன் பண்ணவே கூடாது. நமக்கு கடவுள் புத்தி கொடுத்துருக்கிறார், அதை நம்ம பிரயோஜனப்படுத்திக்கணும். எல்லாத்துக்குமே நிவாரணம் நிவாரணம்னா அவர் எங்கே போவார்? எல்லாத்துக்குமே வந்து நஷ்ட ஈடு கேட்டால் அப்போ என்ன பண்ண முடியும்? ஒன்றை குறைச்சி ஒன்று தான் கொடுத்து ஆகணும். அது வேற ஒன்றுமே ஒன்றை குறைச்சிட்டா உடனே மறியல் பண்ணுறாங்க. என்ன பண்ணுவார் அவரும்? அவரும் என்ன பண்ண முடியும்? ஒரு நாட்டை ஆள்றாரு.
கண்டிப்பாக கள்ளச்சாராயங்கிறத தூக்கு தண்டனையே கொடுக்கணும், ஆயுள் தண்டனையில் படாது. தூக்கு தண்டனை, கஞ்சா வச்சா தூக்கு தண்டனை கொடுக்கணும். இல்லைன்னா மாறுகால் மாறி வாங்கணும், அரபு நாடு மாதிரி. அப்போ தான் அவனுக்கு பயப்படுவானுங்க. அரசியல்வாதிகள் இது கூட உடனே இருக்கிறாங்க, நம்பி நம்பி மக்களை ஏமாத்துறாங்க. அதனால் கடுமையான சட்டம் இந்தியாவில் சட்டங்கள் பத்தாது. இன்னும் இந்த கள்ளச்சாராயம் கஞ்சாவுக்கு கடுமையான சட்டம் போடணும், அப்போ தான் பயப்படுவாங்க. மாறுகால் மாறுகை வாங்கணும், இல்லைன்னா தூக்கு தண்டனை கொடுக்கணும், இல்லைன்னா நடுவு ரோட்டில் விட்டு கல்லை விட்டே எரிச்சு சாவடிக்கணும். மக்களை ரொம்ப கெடுக்கிற இந்த கஞ்சாவும் போதையும் தான். இதனால் ரொம்ப குடும்பம் சீரழிஞ்சு போச்சு tamilnadu டில். இவர் ரொம்ப நம்பிட்டார் மூணு இலாக்காவை. இந்த 3 இலாக்காவை கரெக்டாக ஒரு கண்ணு கருத்துமாக மாதத்துக்கு ஒருக்கா ஒவ்வொரு மாவட்டமாக போய் பார்க்கணும். அப்போ தான் இந்த இதெல்லாம் ஒழிக்க முடியும்.
ஆமாம், கண்டிப்பாக அது அது காவலருடைய பொறுப்பு தான். அது எங்கே தவறு நடந்தாலும் அதை தண்டிக்கிறது கண்டிப்பு, அது இதுதான் கரெக்ட். அது வந்து நம்மளே அந்த கள்ளச்சாராயத்தை வந்து நம்ம இது பண்ண முடியாது. அது வந்து ஆட்சியில் இருக்கிறவங்க தான் அது இது பண்ணும். அப்படி மெயினாக இதாக இருந்தால் அது வந்து கண்டிப்பாக வந்து ஏதோ இந்த மாதிரி அந்த இது பண்ணுறது ஏதோ டைம் பாஸ்க்கு அந்த மாதிரி இது பண்ணுறாங்க. அந்த கூலி தொழிலாளங்களை அந்த வெயிட் இது பண்ணுறது அவங்க இது பண்ணுறாங்கன்னா அது வந்து நம்ம கெட்ட இதுன்னு சொல்ல முடியாது. அவங்களுடைய உடல் அசதிக்காக அந்த மாதிரி இது பண்ணுறாங்க. அதனால் அது தவறுன்னு சொல்லக்கூடாது. அதனால் வந்து இந்த கள்ள சாராயன்றது அது இதுதான். அது எவ்வளோ பேர் குடும்பம்னா இதாகிடுச்சு, பாவம் குழந்தைங்க எல்லாருமே இதாகிடுச்சு இல்லை. அதனால் வந்து அது இது பண்ண. ஆனால் இவர் வந்து சொன்ன அறிவிப்பு அந்த ஆயுள் தண்டனை அந்த லட்சம் அபராதம் இனிமேல் வந்து அது நல்லா தான் இருக்கும். அது கண்டிப்பாக அது மாதிரி இது பண்ணக்கூடாது.
நானே ஒரு மாதமாக தபால் போட்டு ரிஜிஸ்டர் தபால் போட்டு ஸ்டாலினுக்கு தெரியப்படுத்தலாம்னு இருந்தேன். ஆனால் கண்டிப்பாக மக்களுக்கு தெரிகிற மாதிரி ஆகிப்போச்சு. ரொம்ப நம்பிக்கைப்படுற அந்த 3 அதிகாரி மேலே, இந்த 3 அதிகாரி மேலே கடுமையாக நடவடிக்கை எடுக்கணும். இனிமேல் அதிகாரிகளை நம்பக்கூடாது. மாதம் மாதம் அவரே ஒவ்வொரு ஏரியாவை போய் பார்க்கணும். அப்போ தான் நாடு நல்லாயிருக்கும்.
ஆமாம்மா, மக்களுக்காக தானே எடுத்திருக்காரு. ஏன்னா மக்கள் வந்து அவசரப்படக்கூடாதுன்றதுக்காக தானே எடுத்திருக்காரு. நல்ல முடியுமா அது?
மோடி வந்து இப்போ கூட சும்மா இப்போ எலெக்ஷன் நின்று ஜெயிச்சார். ஆனால் இனிமேல் வந்து சும்மா கொஞ்சம் அடிக்கடி வெளிநாட்டு போகிறார், ஃபாரினுக்கு போகிறார், அது போகிறார். அவங்களுடைய மக்கள் அவங்களோட கலந்து ஆலோசித்து மறுபடியும் கொரோனான்னு சொல்லிட்டு அதாவது கண்டிப்பாக கொண்டு வருவோம். ஆனால் அது கொண்டு வந்தால் ஜனங்கள்லாம் போராட்டம் பண்ணும். கண்டிப்பாக அது கொரோனாவே கிடையாது. அந்த ஆள் வந்து மோடி வந்து ரொம்ப மோசமான ஆள் அவன்.